Building doctor seal tape S A என்பது பில்டிங் மற்றும் ஷீட் ஜாயிண்ட்களில் ஏற்படும் நீர்க்கசிவினை தடுக்க பயன்படும் செல்ஃப் அட்ஹெசிவ் டேப் ஆகும். Building doctor seal tape எஸ்ஏவின் சிறப்பம்சங்கள்: நீடித்து உழைக்கக்கூடியது, நீர்க்கசிவை தடுக்கும், பயன்படுத்த எளிதானது, இதன் மீது பெயிண்ட் அடிக்கலாம், யூவி ரெசிஸ்டன்ஸ் தன்மை கொண்டது. இதை ஜிஐ ஷீட், ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுகளில் வரும் விரிசல்கள் மற்றும் இணைப்புகளில் பயன்படுத்தலாம். Building doctor seal tape S A பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். முதலாவதாக சுவரில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு சுத்தம் செய்ய வேண்டும். தயார் நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் பில்டிங் டாக்டரின் சீல் டேப் எஸ்ஏவில் உள்ள ராப்பரை பிரித்து சுவர் மற்றும் ஷீட் இணைப்புகளில் மையமாக வரும்படி நேரடியாக ஒட்ட வேண்டும். பில்டிங் டாக்டரின் சீல் டேப் எஸ்ஏவை ஒட்டும்போது ரப்பர் பிளேட் கொண்டு அழுத்தி ஒட்ட வேண்டும். Building doctor seal tape எஸ்ஏவின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.